அனைவருக்கும் வணக்கம். மகாதேவனும் அவருடைய மனைவியான பானுமதியும் அடுத்த வாரம் போகவிருக்கும் காசி யாத்திரைக்கான முன்னேற்பாடுகளை பற்றி பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது வீட்டின் அழைப்பு மணி ஒலித்தது. ஓடிப்போய் கதவை திறந்த மகாதேவனுக்கு பகீரென்றது. வாடிய முகத்துடன் மகளான சுதா நிற்பதை பார்த்து வாமா என்று அழைத்தார். எதுவும் பேசாமல் விடுவிடுவென அறைக்குள் சென்று எடுத்து வந்த சூட்கேஸையும் மெத்தையில் எறிந்துவிட்டு குப்புறப்படுத்து விசும்பினாள். மனைவியிடம் சைகை காட்டி, உன் பொண்ணு திரும்பவும் கோச்சிக்கிட்டு வந்திருக்கா போல இருக்கு. வந்ததும் எதுவும் பேசாம உள்ளே போய் படுத்துட்டு அழுறா. கொஞ்ச நேரம் எதுவுமே கேட்க வேண்டாம், அப்புறமா நம்ம இதை பற்றி விசாரிச்சுக்கலாம் என்று தன் மனைவியான பானுமதியின் காதில் மெலிதான குரலில் கூறினார் மகாதேவன். பானுமதிக்கு இதை கேட்டதுமே வருத்தமும் ஆதங்கமும் பொங்கியது. என்ன இந்த பொண்ணு அடிக்கடி இப்படி வந்து நிற்கிறாளே, இத்தனைக்கும் தானே பார்த்து காதலிச்சவனை தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டா, மாப்பிள்ளையும் நல்லாரா தான் இருக்காரு, இவர்கிட்ட துளி கூட பொறுமையே இல்லையே, எடுத்ததுக்கெல்லாம் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு வந்தா இவளுக்கு எப்படி புத்தி சொல்றதுனே தெரியலையே, மகமாய் தாயே நீ தான் அவ மனசை மாத்தணும் என புலம்பி கண்ணீர் விட்டாள் பானுமதி. ஏய், நீயும் புத்திமதி இல்லாமல் இப்படி அழாத, கொஞ்சம் பொறுமையாக தான் இதை நம்ம டீல் பண்ணணும், கொஞ்ச நாளில் எல்லாம் சரியாயிடும் என்று மனைவியை சமாதானம் செய்தார் மகாதேவன். சுதாவிற்கு திருமணமாகி 2 ஆண்டுகள் ஆகிறது. ஐடி நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டிருந்தவள் ரவியை காதலித்து எல்லோரும் சம்மதத்துடனும் அவனுக்கு வாழ்க்கை துணை ஆனாள். ஓராண்டு காலம் வசந்த காலமாக தான் சென்றது. ரவியின் மூத்த அண்ணனிடம் மாமியார் இருந்த காலகட்டங்களில் சுதாவிற்கு எந்த சங்கடமும் இல்லை. அவரின் வீட்டிலேயே மாமியார் காலம் பூராவும் கிடந்து விடுவார் என்ற எண்ணத்தில் இருந்தவளுக்கு பெட்டி படுக்கையுடன் அந்த முதியவளை தன் தம்பியான ரவியிடம் கொண்டு வந்து விட்டபோதுதான் சுதாவிற்கே பகீரென்று இருந்தது. டே ரவி, இனிமே என்கிட்ட அம்மாவை வச்சிக்க முடியாதுடா. உன் அண்ணி ரொம்பவே கேவலமாக பேச ஆரம்பிச்சிட்டா. அம்மாவும் ரொம்ப பொறுமையாக அவ சொல்கிறதையெல்லாம் காதில் வாங்காம தான் இருக்கா. ஆனால் அம்மா இப்படி அவமானப்படுறது எனக்கு பொறுக்க முடியலை. ஏன் நாம தான் இத்தனை வருஷமும் வச்சுக்கிட்டு இருந்தோமே, உங்கள் தம்பிக்கிட்ட இனி இருக்கட்டுமேனு அம்மா காதுபடவே கத்துறாடா. அம்மாவுக்கு இப்படி ஒரு நிலை வந்துடுச்சுன்னு எனக்கும் கவலையாக இருக்கு. உங்ககிட்ட கொஞ்ச நாள் இருக்கட்டுமேனு கூட்டி வந்தேன். அவ மனம் கோணாம பக்குவமாக சுதா நடந்துப்பான்னு நான் நினைக்கிறேன் என்று தன்னுடைய தன் இயலாமையை சொல்லிவிட்டு அம்மாவை தன் தம்பியும் அவனுடைய மனைவியான சுதாவிடம் ஒப்படைத்தார். அடுத்த நாள் கணவரின் அண்ணனன் கிளம்பும் வரை சுதா மனதில் உருவான பூகம்பம் வெடிக்காமல் அடங்கியிருந்தது. புதுசாக கல்யாணமானவங்கன்னு கூட இங்கிதம் தெரியாம உங்க அண்ணன் நம்ம தலையில கிளவியை கொண்டு வந்து கட்டிட்டு போறாரே என்று அதுவரை இந்த பூனையும் பால் குடிக்குமா என்பது போல இருந்தவள் அவளுடைய அகங்காரத்தை எல்லாம் வார்த்தைகளால் வெளிப்படுத்தினாள். அண்ணன் சொல்லி சென்றது போல ரவிக்கு தன் அம்மாவை அவள் மனம் கோணாமல் பார்த்து கொள்ள முடியவில்லை. தாய் தன்னிடமும் எதையும் கூறாமல் பொறுமையாக இருக்கிறாள் என்பதை உணர்ந்தவன் அவள் தனியே உட்கார்ந்து கண்ணீரை துடைத்து கொள்வதை பல சந்தர்ப்பங்களில் பார்த்தும் வருந்தினான். சுதா, அம்மா நம்மளை என்ன தொந்தரவு பண்ணுறா சொல்லு? இது வேணும் அது வேணும்னு கேட்குறாங்களா? நம்ம விஷயத்தில் மூக்க நுழைஞ்சு எதையாவது பேசுகிறாங்களா?
உனக்கு வீட்டு வேலை எல்லாத்துலேயும் ஒத்தாசையாக தானே இருக்காங்க என்று பக்குவமாக தன் மனைவியிடம் எடுத்தும் சொன்னான். இதோ பாரு, உன் அம்மா ஒத்தாசையெல்லாம் எனக்கு எதுவும் தேவையே இல்லை. என்னால் கொஞ்சம் கூட வீட்டில் ஃப்ரீயாக இருக்க முடியலை. அவளை ஏதாவது ஒரு ஹோமில் கொண்டு போய் சேர்க்க பாரு என்று பிடித்த பிடிவாதமாக பேசி பிரச்சனை எழுப்பும் போதெல்லாம் சண்டை போட்டுக்கொண்டு தன்னுடைய தாய் வீட்டிற்கு கோபத்துடன் புறப்பட்டு விடுவாள். ஒவ்வொரு முறையும் சுதா இப்படிதான் வந்திருந்தாள். எப்பவும் போல ஒரு வாரம் கோபமாக இருந்துவிட்டு பெற்றோரின் சமாதான வார்த்தைகளை கேட்டு திரும்பி விடுவாள். இந்த முறையும் சுதாவின் கோபம் நீர்த்து போய்விடும் என்று நினைத்திருந்த தந்தையான மகாதேவனுக்கு, அப்பா என்னை சமாதானம் செஞ்சு ரெண்டு பேரும் சமாதானம் செய்யணும்னு ரெண்டு பேரும் நினைக்காதீங்க. மாமியார் அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நான் அங்கே போகிறதாவே இல்லை. அப்படியே வீம்பா ரவி இருந்தானா அவனோட இனிமே வாழறதான்னு யோசனை செய்யணும் என்று அவள் ஆவேசமாக பேசியதில் கொஞ்சம் ஆடி போய்விட்டார் மகாதேவன். இதை கேட்ட பானுமதியும் பதட்டமடைந்து, இந்த நிலையில் எப்படிங்க நம்ம காசி யாத்திரைக்கு மன நிம்மதியோட செல்ல முடியும் என கேட்டாள். அதுக்குன்னு யாத்திரையை தள்ளி போடக்கூடாது, எல்லாம் காசி விஸ்வநாதர் காப்பாற்றுவார், கவலைப்படாதே. எனக்கு ஒன்று தோணுது, காசிக்கு இன்னொருத்தரும் கூட வரலாமான்னு பஸ் டிரைவர்கிட்ட நான் கேட்குறேன். அவர் சரினா சுதாவையும் நம்ம அழைச்சிட்டு போகலாம். ஏதாவது முன்னோர்களுக்கு செய்யாமல் விட்டு போன தோஷமாக கூட இது இருந்தாலும் சரியா போயிடும், நம்பிக்கையா இரு என்றவர் அதன்படியே ஏற்பாடுகளையும் செய்தார். சுதா, நாங்கள் வயசானவங்க, தனியாக காசிக்கு போகிறோமேன்னு இருந்துச்சு. கூட நீ வந்தால் ரொம்ப ஒத்தாசையாகவும் உனக்கும் ஒரு மாறுதலாகவும் இருக்கும் என்று சுதாவை சமாதானம் சொல்லி சம்மதிக்க வைத்து தங்களுடனே பயணிக்க வைத்து விட்டார் மகாதேவன். அலகாபாத் திரிவேணி சங்கமத்தில் மகாதேவன் முன்னோர்களுக்கான சடங்குகளை செய்த போதும் தம்பதி ஒன்றாக நீராடும் போதும் அவளுடைய உடைமைகளையும் கவலையின்றி சுதாவிடம் விட்டு செல்லவும் முடிந்தது. நல்ல வேளை சுதா நம்மளோட வந்தா, அவ இல்லைனா இந்த கூட்டத்தில் எது எது தொலைஞ்சதும் போன்னு எனக்கு பயமாக இருந்துச்சு. என் தம்பி பாஸ்கர் மொபைல் ஃபோனை தொலைச்சிட்டதா சொன்னான் என்றார் மகாதேவன். ஆமாங்க, பானுமதி நகையெல்லாம் பத்திரமா பார்த்துக்க, அங்கே கூட்டமாக இருக்கும்னு ஜாக்கிரதுன்னு கமலா மாமி கூட என்ன சொன்னிக்கிட்ட சொல்லி அனுப்புனாங்கங்க என்று தங்களுடன் சுதா வந்ததற்கு நன்றி சொல்லி கொண்டிருந்தனர். 2 நாட்களில் கயா வந்தடைந்தனர். வாழையடி வாழையாக இருந்து வரும் நம்பிக்கை இன்னும் அழியாமல் இருப்பதை கயாவில் குவிந்திருக்கும் கூட்டமே அதற்கு சாட்சியாக இருந்தது. முன்னோர்கள் வழிபாடு செய்ய வரிசையாக ஆண்கள் உட்கார்ந்திருக்க அவர்களின் பின்னால் மனைவியரும் நின்றிருந்தனர். மகாதேவனும் அமர்ந்திருக்க இதையெல்லாம் வேடிக்கை பார்த்தபடி ஓரமாக அமர்ந்திருந்தாள் சுதா. அப்போது பகல் 2:30 மணி இருக்கும். சடங்குகளை செய்து வைக்கும் குருஜி எல்லார் காதிலும் விழும் வகையில் சத்தமாக, எல்லோரும் அவங்கவங்க குடும்பத்திலேயே இறந்து போனவங்க அத்தனை பேரையும் நினைச்சுக்கலாம். இதில் நண்பர்களும் வீட்டு வேலைக்காரங்கன்னு யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். அவங்க எல்லோருமே நீங்கள் வருவீங்க, பிண்டம் போட்டு கரை ஏற்றுவீங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கிறதா ஐதீகம்.
இப்போ ஒவ்வொரு பிண்டமாக எடுத்து வைங்க, முதல்ல தகப்பனார் பேரை சொல்லுங்க என்று தாத்தா கொள்ளு தாத்தா என்று ஒவ்வொருவருக்கும் பிண்டம் எனப்படும் சாத உருண்டையை வைக்கும்படி சொல்ல எல்லோரும் அதே போலவே வைத்தனர். இறந்த உறவினர்கள் நண்பர்கள் என்று சொல்லிவிட்டு திரும்பவும் இப்போ பெத்த தாயாருக்காக விசேஷமாக 16 பிண்டங்கள் போடணும் என்று சொல்லி ஒவ்வொரு பிண்டத்துக்கும் தாயே நான் கருவாய் வளரப்போகிறேன் என்று தெரிய ஆரம்பித்த போது அது உண்மையாய் இருக்க வேண்டுமே, தாய்மை போற்றை நான் அடைய வேண்டுமே என்று தவித்தாயே, அதற்கு இந்த பிண்டம். அடுத்து கரு நிலைக்க வேண்டுமே என்று தெய்வங்களை எல்லாம் வேண்டி நான் உன் வயிற்றில் நிலைத்து விட்டேன் என்று தெரிந்தவுடன் பரவசம் அடைந்தாயே, அதற்கு இந்த பிண்டம். இப்படி துவங்கி 10 மாதங்கள் தாய்ப்பட்ட அவஸ்தைகள், வேதனைகள், உடல் ரீதியான உபாதைகள், பின் பிரசவ காலத்தில் மறுபிறவி ஏற்று உயிர் போகும் வலிகள், பெற்ற பின் இரவு பகல் தூக்கமில்லாமல் காத்த பொறுமை, மலம் சிறுநீர் என அருவருப்பை தாங்கிய அந்த தியாகம், குழந்தையாய் உடல்நலம் குன்றிய போது பட்ட கவலை, செய்த சேவை என தாயின் அருமையை ஒவ்வொரு பிண்டத்திற்கும் சொல்ல சொல்ல அதை வைத்து கொண்டிருந்த அத்தனை ஆண்களுக்கும் அது நெகிழ்ச்சியூட்டும் விதமாக அமைந்தது. எல்லாருடைய கண்களிலும் நீர்த்துளிகளாக நிறைந்திருக்க மகாதேவன் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த முதியவர் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு ஓவென அழத் துவங்கினார். அப்படி சத்தம் போட்டு அழுதவர் மயங்கி சாய்ந்துவிட எல்லோரும் கவனமும் அவர் மேல் விழுந்தது. அவர் பின்னால் மனைவி இல்லை, தனியாக வந்திருப்பார் போல. உடனே மகாதேவன் தன் மகளான சுதாவிடம் அந்த தண்ணீர் பாட்டிலை கொண்டாமா என்று அவருடைய முகத்தில் தண்ணீரை தெளித்தார். முகத்திலும் வாயிலும் பட்ட தண்ணீரால் அவர் முறிச்சை தெரிந்து அமர்ந்தார். எல்லோரும் கூடி நிற்பதைக் கண்டு சற்றே வெக்கமும் அடைந்தார். என்னை மன்னிச்சிடுங்க, கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். பண்டிதர் தாயை பற்றி, தாய்மையோட அருமையை பற்றி சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக போச்சு. என் தாயாருக்கு நான் ஒன்றுமே செய்யலை, என் மனைவி என்னை செய்ய விடலை, என் இயலாமையால் அம்மாவை ஹோமில் சேர்த்துட்டேன். கடைசி காலத்தில் படுத்த படுக்கையாக இருந்தபோது கூட என் கோலத்தனத்தால் மனைவியோட பேச்சை அடக்கி அம்மாவை கவனிக்காமல் நான் விட்டுட்டேன். இப்போது என் மனைவியும் போய் சேர்ந்துட்டா. இப்பேற்பட்ட அருமையும் பொறுமையுமான தாய்க்கு இந்த ஜென்மத்தில் என்னால் ஒன்றுமே செய்ய முடியாத பாவி ஆயிட்டேனே நினச்சி அழுதுட்டேன் என்று கண்களை துடைத்து இயல்பு நிலைக்கு வந்தார். கூடியிருந்த எல்லோருமே உணர்ச்சி வசப்பட்டார்களாய் கேட்டுக்கொண்டிருக்க மகாதேவனுக்கு தன் பெண்ணின் மனதில் இந்த நிகழ்வு துளியேனும் சலனம் ஏற்படுத்தி இருக்காதா என்ற எதிர்பார்ப்பையும் ஆவலும் எழுந்தது. தன்னை அப்பா பார்ப்பதை அறிந்தவுடன் சுதாவிடமிருந்து அடக்க முடியாத அழுகையும் வந்தது. சுதா அந்த பெரியவர் சொன்னதை கேட்டு அழுறியா என்று மகாதேவன் கேட்டதும், இல்லப்பா, என் கணவன் ரவி எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காம்பா என்று தேம்பி அழுதபடியே அப்பாவிடம் அந்த தகவலை காட்டினாள். 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்து ஆளாக்கும் போது படும் எல்லா கஷ்டங்களுக்கும் மேலாக முதுமையில் தான் ஒரு சுமையாகி பெற்ற பிள்ளைகளுக்கு தர்ம சங்கடம் கொடுக்காமல் விரைவிலேயே உயிரை விட வேண்டுமென விட வேண்டுமே என்ற தவிப்பும் தாய்மையின் அருமைகளில் சேர்க்கப்பட வேண்டிய அம்சம் என்பதை காட்டுவது போல அந்த தகவல் வந்திருந்தது. நேற்றிரவு நெஞ்சுவலி வந்ததில் ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்ட அவருடைய மாமியார் 2 மணி அளவில் காலமாகிவிட்டதாக அதில் இருந்தது. ரொம்பவும் தப்பு பண்ணிட்டேன்பா என்று இன்னும் அழுது கொண்டே இருந்தாள் சுதா. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.